அவர்கள் படைத்த இலக்கியங்களை கடத்தி கொண்டு வந்து நம் கையில் கொடுத்திருக்கிறார்கள். இந்த இலக்கியங்களை, இந்த மொழியை காப்பாற்ற வேண்டிய பெரும் பொறுப்பு நம்மகிட்ட இருக்கு. அந்த பொறுப்பை நம்ம எடுத்துட்டு இருக்கோமா கையில? தமிழ் மெல்ல இனி சாகும்னு சொல்லி பேசினுக்கிறோம். தமிழ் மெல்ல இனி சாகும்னு பேசுறோம். இது சரியா? இதுக்காக நம்மளுடைய முன்னோர்கள் அவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு அற்புதமான மொழியை, உலகமே வியந்து பாராட்டக்கூடிய ஒரு மொழியை கடத்தி கொண்டு வந்து நம் கையில் கொடுத்திருப்பது இதற்காக. இதற்காக கொடுத்தாங்க. நம்ம இதுவா செய்யணும். நம் தமிழ் மொழிக்கு இப்படி சிறப்பு வாய்ந்த ஒரு மொழியை பேசக்கூடிய நாம், இப்படி ஒரு சிறந்த மொழியை தாய்மொழியாக கொண்டிருக்கக்கூடிய நாம், நாம் மொழிக்கு திரும்ப என்ன செய்யறோம்? ஒவ்வொருத்தரும் நினைச்சு பாருங்க. இப்படி ஒரு அற்புதமான மொழியை, உலகத்திலே போற்றப்படக்கூடிய ஒரு மொழியை காப்பாற்ற, இல்லை வளப்படுத்த நாம் சாதாரண மக்களாகிய நாம் என்ன செய்கிறோம்? தினசரி என்ன செய்கிறோம்? அட, உங்க பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு நீங்க அறிவு வளர்த்துக்கலாம்னா கூட பரவாயில்ல, உன் மொழியை காப்பாற்றுறதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ண. சரி, ஏன் புத்தக கண்காட்சி வந்து ஒரு புக்கு வாங்க, அது கூட நீ தமிழ் செய்ய வேண்டிய ஒன்றுதான், அது கூட நீ தமிழுக்கு செய்ய வேண்டிய அணிகலன் தான். ஏன் நாம் செய்ய மறுக்கிறோம்? தொல்காப்பியம் 3000 வருஷத்துக்கு முன்னாடி பட்டது சொல்லிக்கிறாங்களே. அந்த தொல்காப்பியத்துல தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? ஒரு ஆ என்ற ஒரு சொல் எப்படி பிறக்குதுன்னு சொல்ற. ஆ என்ற சொல்லை சொல்வதற்குரிய காற்று முதல்ல நம்ம வயிற்றுல தொப்புள்ள எந்த இடத்துல இருந்து புறப்படுது, அது எங்கெல்லாம் டிராவல் பண்ணுது, நுரையீரலை கடந்து வாய் வழியா வெளியே வரும்போது ஆ என்ற ஒரு எழுத்தாக உச்சரிக்கப்படுது. இதை 2000 வருஷத்துக்கு முன்னாடியே எந்த மைக்ரோஸ்கோப் கிடையாது, எந்த அறிவியல் கருவியுமே கிடையாது, நம்முடைய தொல்காப்பியர் இதுக்கு ஒரு இலக்கணத்தை எழுதியிருக்காரு. ஆனால் 2000 ஆண்டுகளை கடந்து இப்பதான் என்ன பண்றாங்க, ஆங்கிலத்துல லாங்குவேஜ் லெபார்டரின்னு ஒரு புது டெக்னாலஜியை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த லாங்குவேஜ் லெபார்டரி என்ன பண்றாங்க கேட்டீங்கன்னா, ஏ என்ற சவுண்ட் எப்படி உற்பத்தி ஆகுது, பி என்ற சவுண்ட் எப்படி உற்பத்தி ஆகுது, ஏவும் பியும் எப்படி ஒன்னா சேருது, மொழியியல் ஆராய்ச்சி இவ்வளோ ஆண்டுகள் கடந்து இப்பதான்.